ஹைனாக்கள் பற்றிய சில அரிய வகை விவரங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஹைனாக்கள் என்று கூறப்படக்கூடிய கழுதை புலிகள் பார்த்தீங்கன்னா இவை கூட்டமாக வந்து பெரிய விலங்குகளையும் தாக்கக்கூடிய திறன் கொண்டவையாம். கழுதை புலிகள் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தின் வடக்கு மற்றது கிழக்கு பகுதிகளிலேயும் மத்திய நாடுகளிலும் ஆசிய கண்டத்தில் பாகிஸ்தான், இந்தியாவிலும் வந்து காணலாம். இந்த விலங்கு பாலூட்டி வகையை சார்ந்தவை. அடர்ந்த புதர் மற்றது முட்காடுகளில் வந்து வசிப்பவைன்னு சொல்லலாம். ஒரே இடத்துல வசிக்காமல் நீர்நிலைகளை தேடி வந்து அலையுமாம். பொதுவாக உடல்ல மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம் கொண்டதாகவும் தோள்பட்டை, காதுகள் கருப்பு நிறத்தில் வந்து இருக்குமாம். சண்டையிடும் போது பார்த்தீங்கன்னா சிலிர்த்து கொண்டு உருவத்தை வந்து பெரிதாக ஆக்கவும் ஆக்ரோஷத்தை வந்து வெளிப்படுத்தவும் இவைகளால் தான் முடியுமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா வகை உணவுகளையும் உண்ணும். ஆனால் இவைகளை விட உருவத்தில் பெரிதாக உள்ள விலங்குகளை கொன்று கூட உண்ணக்கூடிய திறமை கொண்டவை. கழுதை புலிகளின் வந்து தாடைகள் மிகவும் வலிமை மிக்கவைன்னு சொல்லலாம். தடிமனாக இருக்கும் இவைகளுடன் வந்து கூரிய பற்கள் இரைகளை வந்து உண்ண உதவுகிறது. சிங்கங்களுடன் அடிக்கடி மோதும் வழக்கம் கொண்டவையாகவும் இருக்கிறதாம். கால்கள் மிகவும் நீளமானவை. வால்களில் வந்து அடர்த்தி மிக்க வந்து ரோமங்கள் வந்து நீண்டு இருக்கும். ஆண் பெண் உடல் அமைப்பில் வந்து வேறுபாடுகளே கிடையாதாம். குகைகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா குட்டிகள் போடுமாம். 1 முதல் 5 குட்டிகள் ஈணுமாம். குட்டிகள் பார்த்தீங்கன்னா 30 நாட்கள் ஆனதும் மாமிச உணவை வந்து உண்ண தொடங்கி விடுமாம். வேட்டையாடக்கூடிய இந்த திறனுடைய கழுதை புலிகள் பார்த்தீங்கன்னா ஆனால் பிற மிருகங்கள் தின்றதற்கு பிறகு வந்து மீதம் இருக்கிறத தான் இது வந்து உண்ணுமாம். கழுதை புலிகள் பார்த்தீங்கன்னா 3 வகையில் இருக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா புள்ளிகள் இருக்கிறவை, உடலில் வந்து புள்ளிகள் காணப்படும். மற்றது வந்து பிரவுன் நிறம் கொண்டவையாகவும் முதுகில் வந்து வரிகள் இருக்கிறதாகவும் இருக்கும். காடுகளில் பார்த்தீங்கன்னா 20 வருடங்களும் பாதுகாப்பாக வளர்வதாக வந்து இருந்தால் 25 வருடங்களும் வந்து உயிர் வாழுமாம். மற்றது வந்து இவைகளால் வந்து பிற மிருகங்களின் வந்து தோல் எலும்புகளையும் சாப்பிட முடியுமாம். இவைகளுக்கு நன்றாக பார்வை திறனும் செவித்திறனும் வாசனை கண்டு வந்து பிடிக்கக்கூடிய திறனும் வந்து இருக்கிறதாம். இவைகள் கத்தும் பொழுதும் சிரிக்கிற மாதிரி வந்து ஒலி எழுப்புமாம். கழுதை புலிகள் மிகவும் வந்து சாமர்த்தியம் மிக்கவைன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.